கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி தளபதி ரசிகர்களுக்கு ரெண்டு சூப்பரான சம்பவங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னொரு 22 நாட்கள் தான் இருக்கு. என்னடா சொல்ற, அதுக்குள்ள படம் ரிலீஸ் ஆக போகுதா அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் ரசிகர்களுக்கு இருக்கு. ஏன்னா ரசிகர்கள் தொண்டர்களா மாதிரி அரசியல் பக்கம் போனதுனால இந்த ஜனநாயகன் படத்தை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, அப்டேட் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. முன்னாடிலாம் தளபதியோட படத்துக்கு வருஷ கணக்கில் அப்டேட் கேட்டு தயாரிப்பாளரை தொந்தரவு பண்ணுவாங்க. இப்போ தயாரிப்பாளர் தேடி வந்து அப்டேட் கொடுத்தா கூட ஓ பாட்டு ரிலீஸ் ஆகுதா சரி ஓகே அப்படின்ட்டு தட்டி விட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே 2026 தளபதி சிஎம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு மட்டும்தான் மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே, இருந்தாலும் ஜனநாயகன் படம் தளபதியோட கடைசி படம், சூப்பரா செலிப்ரேட் பண்ணணும். ஸோ இப்போ ஜனநாயகன் படத்துல இருந்து வந்திருக்க லேட்டஸ்டான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, டிசம்பர் 18ஆம் தேதி படத்தோட செகண்ட் சிங்கிளை ரிலீஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அபிஷியல் அப்டேட் கொடுத்திருக்காங்க. ஒரு சூப்பரான மாசான போஸ்டர் மூலமா இந்த அப்டேட் பாத்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த போஸ்டரை பார்க்கும்போது பாட்டு வெறித்தனமா இருக்க போகுது அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இன்னொரு பக்கம் அதே டிசம்பர் 18ஆம் தேதி இன்னொரு சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆமா நண்பா, அதே தேதியில ஈரோட்ல பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தை தளபதி நடத்த இருக்காரு. இந்த பொதுக்கூட்டம் காலையில 11 மணில இருந்து 1 மணிக்குள்ள முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அன்னைக்கு காலையில தளபதி திமுகவை வச்சு செய்ய போறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அப்படியே ஈவினிங் பார்த்தோம்னா ஜனநாயகன் படத்தோட செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகுது. பட் எத்தனை மணிக்கு சாங் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத படக்குழு இன்னும் அறிவிக்கல. மேபி அதுக்கான ஒரு அப்டேட்டை பார்த்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு கொடுப்பாங்க. சோ டிசம்பர் 18 தளபதி ரசிகர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு சொல்ற மாதிரி ரெண்டு சம்பவங்கள் அந்த டேட்ல காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் ஃபுல்லா தளபதி ரசிகர்கள் கொண்டாட போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த அப்டேட் பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.